வேதி என்றால் வேதத்தை முழுமையாக பற்றியவன். நீ இருவரையாடரவொடாமை மனையன்பு நிறை பூண்பரிடபம் கேருவர் வேறு பிரியாது விளையாடும் வயல் வேதிகுடியே. தோடுடைய செவியன் விடையேறியோர் துவன் மதிசூடி.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மையன்பர்களே, thiruvedhikudi என்று சொல்லுகின்ற தலம் பற்றி இப்பொழுது அங்கே பாடிய பாடல் பற்றி நாம் பார்க்க போகின்றோம். திருவையாறு என்ற ஒரு முதல் ஸ்தலம் 6 நகரங்களை கொண்டது அந்த திருவையாறு. அந்த ஒவ்வொரு நதி கரையிலும் ஒவ்வொரு கோயில். கோயில்களுடைய வரலாறை பார்த்தா கிட்டத்தட்ட 2000 ஆண்டுக்கு குறைவில்லாத அளவிலே ஒவ்வொரு கோயிலும் உற்பத்தி ஆகியிருக்கின்றன. இந்த அப்பர் பெருமான் வாழ்ந்த காலமானது ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இருந்தார். அதற்கு முன்பே இந்த கோயில்கள் எல்லாம் வளர்ந்து விட்டன. ஆகவே அந்த வகையிலே thiruvedhikudi பற்றி நாம் இப்பொழுது சிந்திக்கப் போகின்றோம். அந்த அங்கே உள்ள பாடல், பல பாடல், நிறைய பாடல்கள். ஒரு பாடல் நான் பாடுறேன்னா அடியேன் ஒரு பாடல் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பாடல்கள். அந்த ஆயிரக்கணக்கான பாடலை படிப்பது நமக்கு வாயிலே போதாது. நீ இருவரையாடரவொடாமை மனையன்பு நிறை பூண்பரிடபம் கேருவர் உறைஞ்சு கொழல் ஆதியர் இருந்த விடமாம் தாறு விரிபாகமளி மாலை விரை நார இணை வாழை மடுவில் வேறு பிரியாது விளையாடும் வயல் வேதிகுடியே. வேதிகுடி என்ன வேதத்தையே வேதத்துடைய வடிவமாக இருக்கின்றவன் இறைவன். ஆகவே அவனை வேதன்னு சொல்லுவாங்க. வேதி வேதி என்றால் வேதத்தை முழுமையாக பற்றியவன். திருவேதி என்றால் அந்த வேதத்துக்கு ஒரு அடைமொழியாக thiruvedhikudi. thiruvedhikudi அந்த எந்த கோயிலிலே அவன் குடியிருக்கின்றானோ அது thiruvedhikudi என்று பெயரிடப்படுத்தது. இதை பாடியவர் திருஞான சம்பந்த பெருமான். அவர் சிறு வயசிலேயே இந்த பாடலை பாடியிருக்கிறார். கிட்டத்தட்ட 5 வயது. இப்போ அப்பாவோட வந்து குளத்துக்கு குளிக்க வந்தார். குளிக்க வரும்போது அப்பா வந்து உள்ளே இறங்கி ஸ்நானம் பண்ணுவதற்காக தன்னுடைய தலையும் மறைத்து கொண்டார் தண்ணிக்குள்ளே. அப்படிங்கும்போது இந்த குழந்தைய அழுக ஆரம்பித்தது. உடனே இறைவன் வந்து இறைவனும் இறைவியும் வந்து வானத்திலிருந்து இறங்கி வந்து இறைவியானவள் தன்னுடைய திருமுலைப்பாலை அந்த அப்போ குழந்தைக்கு கொடுக்கிறார்கள். அந்த கணமே அந்த குழந்தைக்கு ஞானம் பீறிட்டு வருகின்றது. ஆகவே தான் திரு ஞான சம்பந்தர் அவருக்கு பெயர் பெற்றார். அந்த குழந்தை அந்த வயதிலே பாட ஆரம்பித்தது. தோடுடைய செவியன்னு சொல்லுவாங்க. முதல் பாட்டு தோடுடைய செவியன்னு. தோடுடைய செவியன் விடையேறியோர் துவன் மதி சூடி, இப்படி பாடிக்கொண்டே போனால் நேரமாக நம் நேரம் கருதி நாம் இந்த திருவேதிகுடியினுடைய பாடலை பற்றி நாம் சிந்திக்கின்றோம். இந்த திருவேதிகுடியிலே இந்த பாடல் வந்து நிரடான பாடல். அந்த நிரடான பாடல்னால் வேகமாக பாடினால்தான் அது பாட்டே நமக்கு புரியும். நீ இருவர் யாடற விடாம என்பு நிறை பூண்பரிடமும் தேருவர் இறைஞ்சுகள் ஆதியர் இருந்தவிடம் தாறுவெறி பூகமலை வாழை விரை நாராயணை வாழை மடுவில் வேறு பிரியாது விளையாடும் வயல் வேதிகுடியே என்று திருவேதிகுடியிலே வந்து மீன்கள் எழுதுவதும் தண்ணீர் பரவுவதும் அன்பும் அரணும் உள்ள பக்த கோடிகள் வந்து அங்கே கூடியிருந்து கழிக்கும் பொழுது இந்த பக்தி பரவசத்திலே அவர்கள் பாடிய எல்லா பாடல்களையும் திருஞான சம்பந்த பெருமான் அங்கே வந்து பாடுகின்றார். நீர்வரி ஆடரவோடு ஆமை மனை என்பு நிறை பூண்பர். அவர் எதை அடிகின்றார்? நீர் வரி ஆடு அரவு, ஆடு அரவுன்னா பாம்பு. நீர் வரி ஆடு அரவு, வரிகளை கொண்ட அரவு, ஆடுகின்ற அரவு. நீர் வரி ஆடு அரவோடு ஆமை, ஆமையினுடைய ஓட்டை இறைவன் அணிந்திருக்கின்றார். நீர் வரி ஆடரோடு ஆமை மன என்பு அந்த எலும்பையும் அடைந்திருக்கின்றார். நிறை பூண்பர், இறைவன் நிறையாக போட்டு கொண்டு வாழ உடம்புல. வேறுவர் யாவாரும் இறைஞ்சுகள் ஆதியர் இருந்த இடம். எந்த இடம்? இது திருவேதிக்குடியில் இருக்கின்றார். அந்த அப்படிப்பட்ட பெருமைகளை உடைய பெருமான் திருவேதிக்குடியிலே வந்து எழுந்தருளி மக்களுடைய வினைகளை போக்கி துயர்களை போக்கி அவர்களுக்கு நித்திய பெருமைகளை அழித்து அவர்களுக்கு மறுபிறப்பை எல்லாம் கூட எழவிடாமல் தடுத்து அவர்களை தடுத்தாற்றுக் கொள்கின்றார். தடுத்து ஆட்கள்னா பிறவியை தடுத்தல்னு வரும். யாரையும் தடுக்கிறது இல்லை. தடுத்தாட்கொண்ட பெருமான்னு பேர் அவருக்கு. ஒவ்வொரு கோயிலும் சரி அவர் தடுத்தாட்கொள்கின்றார் ஒவ்வொரு பக்தர்களை. அப்படி இந்த திருவேதிக்குடியிலே வருகின்ற மக்களை குறிப்பாக அதை சொல்ல முடியாது. மக்கள் அனைவரையுமே இப்படியெல்லாம் அவருக்கு வந்து இந்த சக்தியெல்லாம் உடைய இறைவன் அவர்களுக்கு தடுத்தால் கொள்ளக்கூடிய கருணையை இந்த பாடல் சொல்கின்றது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.